ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து உன் மனக்குழப்பத்திற்கு பதில் சொல்ல வரப்போகிறேன். என் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் என்னை வரவேற்பாயா? இல்லை என்னை உதாசீனப்படுத்தி என்னை மனமுடைய வைப்பாயா? நிச்சயம் வருவேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு. உன் வாழ்க்கையை இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்தின விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதை போலவே தான் உன் வாழ்க்கைக்கான வசந்த காலம் வருவதற்கு முன்னர் இந்த கஷ்டம். உன் யுகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கை எல்லாமே உன்னை சேரும் நாள் மிக விரைவில் இருக்கின்றது. என் பிள்ளை சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடங்கல்களை காணும் விதையாய் உன்னை மண்ணில் நான் விதைத்துள்ளேன். நிச்சயம் நீ தழைத்து வேரூன்றி ஆலமரமாக விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். உன்னுடைய நிழலுக்காக உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லாம் உன்னை தேடி வருவார்கள். நான் உன்னை தேடி வரும்படி செய்வேன். நீ எதை கண்டுமே அஞ்சாதே. உறவுகளெல்லாம் உன்னோடு இருக்கும்போது கடவுளுடைய பார்வை மட்டுமே உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. நீ எப்போது தன்னந்தனியாக நிற்கிறாயோ அப்போது அந்த கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் இரு. உன்னுடைய தந்தை நான் இருக்க உனக்கு கலக்கம் எதற்கு? என் குழந்தைகள் கலங்க மாட்டார்கள். எது வந்தாலும் எதிர்த்து வென்று விடுவார்கள். வருவது எல்லாம் என்னாலோ அல்லது என்னை தாண்டியோ மட்டும்தான் வரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பார்கள். நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை என் மீது நம்பிக்கை வைத்து அமைதியாக இருப்பார்கள். முடிந்தால் தாங்கிக் கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே இங்கு நிரந்தரமில்லை என்பதை நீ தெரிந்து கொள். எல்லாமே ஒரு நாள் மாறப்போகிறது. நான் மட்டும் உன்னை விட்டு என்றுமே மாற மாட்டேன் என்பதையும் உன் மனதிலும் புத்தியிலும் ஏற்றிக்கொள். என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் அவர்களை தாங்கி நிற்பேன். நான் இருக்க பயமேன்? இது வார்த்தையல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. உனக்காக நான் கொடுத்த வாக்கு. ஒன்றுமில்லை மகளே, நீ துக்கப்படும் அளவிற்கு இங்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. அப்பா இருக்கிறேனே உனக்கு நல்ல வாழ்வு தருவதற்கு. உன் வாழ்வு வெளிச்சமாக போகிறது, நல்லபடியாக இருக்கப் போகிறது. நீ தைரியமாக செல், உன்னுடன் நான் வருகிறேன். நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் செல். நீ செய்கின்ற வேலை இன்று நிறைவடையப் போகிறது.
என்னுடைய உதியை உன் கையில் வைத்துக்கொள். அது நிச்சயமாக உனக்கு சாதகமாக நடந்து முடியும். நீ எதை நினைத்து போகிறாயோ அந்த காரியம் நிச்சயமாகவே வெற்றியடையும். என்னுடைய உதியை மட்டும் நீ கையில் எடுத்துக்கொள். கையில் எடுத்துக்கொண்டு நீ தைரியமாக செல். நானே உன்னுடன் வருவேன். எப்படி வேண்டுமானாலும் வருவேன். இந்த உதியின் ரூபத்தில் கூட நான் வந்து உனக்கு உதவி புரிவேன். அதனால் நீ மறக்காமல் நீ போகின்ற காரியத்திற்கு என்னிடம் சொல்லிவிட்டு என்னோட உதியை எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு செல். எல்லாம் நல்லதாகவே நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீ கவலை கொள்ளாதே, பயப்படவும் பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்துப்பார். மறுகணமே நான் உனக்குள்ளே இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமுமாக உனக்குள் நான் இருப்பேன். நானே அதை அளிக்கின்றேன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலுமே எனது அனுமதியின்றி நடக்காது என்பதை நீ புரிந்து கொள். அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நீ முழுமையாக நம்பு. அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து வருகிறாளோ அதை போன்றுதான் இந்த சாய் அப்பா, உன்னுடைய அப்பா, உனக்காக எல்லாவற்றையும் நன்மையாக மட்டும்தான் செய்வேன். எதற்குமே நீ பயப்பட வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். என்னையே நம்பு, என்னை முழுமையாக நம்பு. நடக்கப் போகும் அற்புதங்களை நீ மகிழ்ச்சியோடு அனுபவிக்கப் போகிறாய். நீ தயாராக இரு, தைரியமாக இரு. உன் அப்பா நான் இருக்கிறேனே, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.